ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பலத்துள் நின்றாய் போற்றி, பாகம் பெண்ணுரு பாடாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை வளையானே போற்றி போற்றி. அன்பு சார்ந்த ஆன்மீக மெய்யன்பர்களே, நமது சேலம் நிறைந்த சேலம் மாநகர் என்று சொல்லப்படுகின்ற சேலம் மாவட்டம் கோவை செல்லக்கூடிய பைபாஸ் வழியில் ராக்கிப்பட்டி என்று சொல்லக்கூடிய புண்ணிய பதியினில் எழுந்தருளி வேண்டுவோர்க்கு வேண்டும் வரங்களையெல்லாம் அருளி அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அன்னை ஜெயதுர்கா சண்டிகா பரமேஸ்வரி அம்பிகையினுடைய ஆலயத்தில் 13ஆம் ஆண்டு ஆடிப்பூர விழா வைபவமானது சிறப்பான முறையிலே இன்று காலை விநாயகர் வழிபாடுடன் ஸ்ரீ துர்கா ஹோமமும் தொடர்ந்த வண்ணமாக அம்பிகைக்கு கலச தீர்த்தாபிஷேகமும் 16 வகையான மங்கள பொருட்களால் சிறப்பு அபிஷேகமும் செய்யப்பட்டு அன்னை ஜெயதுர்கா சண்டிகா பரமேஸ்வரியானவள் நிறைமாத கர்ப்பிணியாக இவ்விடத்திலே எழுந்தருளி பக்தர்களுக்கு சிறப்பான முறையிலே அருள்பாலித்தார். அன்னைக்கு பக்தர்கள் சிறப்பான முறையிலே வளைகாப்பு என்று சொல்லக்கூடிய விழாவினை சிறப்புற செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்பான முறையிலே அன்னதான நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த அன்னதான நிகழ்ச்சியினை தொடர்ந்த வண்ணமாக அன்னையின் மடியில் கட்டப்பட்ட பச்சை பயிறு ஆனது திருமண பிராப்தம் வேண்டுவோர்க்கும் புத்திர சந்தானம் வேண்டுவோர்க்கும் அந்த பச்சை பயிறு பிரசாதமானது சிறப்பான முறையிலே வழங்கப்பட்டு பக்தர்கள் அனைவரும் வருடந்தோறும் அந்த பிரசாதத்தினை பெற்று புத்திர சந்தானம் வேண்டுவோரும் திருமண பிராப்தம் வேண்டுவோரும் உடல் ஆரோக்கியம் பிராப்தம் வேண்டுவோரும் திரளாக கலந்து கொண்டு அன்னையினுடைய திருவருளை பெற்று வருகின்றார்கள். அம்பிகை ஜெயதுர்கா சண்டிகா பரமேஸ்வரியானவள் எல்லா மக்களுக்கும் எல்லா வளங்களையும் அருளி சகலவிதமான செல்வங்களையும் ஜெயமாக உண்டாக்க வேண்டும் என்று அன்னையை வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு அம்பிகையினுடைய திருவருள் துணை கொண்டு அனைவரும் அனைத்து நலங்களும் வளங்களும் பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி.
சர்வசதேவ சபத்தின்யை நமஹ. ஓம் உக்ரசதேவ சபத்தின்யை நமஹ. ஓம் பீமசதேவ சபத்தின்யை நமஹ. ஓம் அகதோர்தேவ சபத்தின்யை நமஹ. ஓம் மகாதேவ சபத்தின்யை.
नमः। ॐ सर्वस्य देवसवद्दिन्यै दुर्गायै सुता। ॐ भीमस्य देवसवद्दिन्यै दुर्गायै सुता। ॐ मगधो देवसवद्धिन्यै दुर्गायै सुता। ॐ महादेवसवद्धिन्यै जगदुर्गायै सुता। ॐ अस्य देवदेवस्याः महादेवस्याः अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्याः श्री अभीतकुशलाम्बाள் सहित अरुणाचलेश्वर स्वामिनस्याः जय विजयो भव। मन्त्रपुष्पप्रीतिः मन्त्रपुष्पमुपधारये। ॐ योपां पुष्पं वेदां पुष्पवान् प्रजावान् वसुमान् भवति।
चन्द्रमापारवां पुष्पवान् पुष्पवान् प्रजावान् एवं वेद
पुष्पवान् प्रजावान् वसुमान् भवति। योपामायतनं वेद
आयतनवान् भवति।
चतुर्वेद प्रीतये चतुर्वेदमुपधारये अग्निमेहेले पुरोहितं यज्ञस्य देव ऋद्दुजाः।
गोदाहारे रक्तदाधारं हरि ओम।
जेत्वा जेत्वा वायवस्तो वायवस्तो देवोवसविदः।
राक्तजो श्रेष्ठतमाय कर्मणे हरि ओम हरि ओम।
यज्ञहायागेः वेदगे गणानाव्यदादये।
योदा शक्तिपरिषि हरि ओम।
तन्नो देवीरभट्टगे हावो भवन्त वेदगेः।
अय्योरविश्रवन्दुनः हरि ओम। अदादोदरः पूर्णमासभ्याद्याश्यामः
यादरग्निहोत्रं रद्वा अग्निं मन्वा ददाति नगदस्रया प्रणयमग्नति प्रणगति।
अन्यमां मृणीयं मृणीये। आद्यं पुरहमीशानं प्रोर्तं पुरस्कृतम्।
परमेकाक्षरं ब्रह्म व्यक्ताव्यक्ता सनातनां கோழியர்கோன் பொழித்து புகழியர்கோன்களில் போற்றி ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருடாமலூரார் வன்றொண்டர் பதம் போற்றி ஊழிமலை திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. கூத்தவளே புவனம் 14ஐயும் கூத்தவண்ணம் காத்தவளே பிங்கருந்தவளே கதை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மாற்றவளே உன்னையன்றே மற்றோர் தெய்வம் வந்திப்பதுவும் ஏன் துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுடு.
आचमनीयं समर्पयामि। नारिकेलखण्डद्वयं अमृतोपकरणमः स्नानात् परिहाराणि नमः। गणपतये नमः। पुष्पेभ्यो नमो नमः। पुराण अमृतोपकरण नैवेद्यान् समर्पयामि। धूपं कुर्यात्।
ஓம் நமோ பிராதபதஜே நமோ கணபதஜே நம பிரமதபதஜே நமஸ்தே ஸ்தலம்போதராயே கரத்தாய விக்னவிநாசினே சுபசுபாய ஆவத்ரஜகமங்கலமः கற்பக கணபதஜே நமோ நமः. விசேஷணத கர்ப்பூர நீராஞ்சனம் தர்ஹயாமி தர்ஹயாமி.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சரண்யே த்ர்யம்பகே கௌரி சரணாகதீனாத்யே ஹரித்ராயணபராயணே சர்வஸ்யாபி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
பரித்ராய பராயணே சர்வகார்த்தே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஜெயந்தி மங்களாகாளி பத்ரகாளி கபாலினி துர்கா சமாதிவாதாத்ரே ஸ்வாஹா சுதா நமோஸ்துதே.
துர்கா சிவா சிவாதாத்ரே ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே.
திவ்யமங்களாதி ஆனந்த கோலாகலதிசயே கற்பூர நீராஞ்சன ஜோதிஹி. ஓம் சர்வசதேவ சபத்தின்யை நமः. ஓம் உக்ரசதேவ சபத்தின்யை நமः. ஓம் பீமசதேவ சபத்தின்யை நமः. ஓம் மகதோர்தேவ சபத்தின்யை நமः. ஓம் மகாதேவ சபத்தின்யை நமः. ஓம் சர்வசதேவ சபத்தின்யை துர்காயே சுதா. ஓம் பீமசதேவ சபத்தின்யை துர்காயே சுதா. ஓம் மகதோர்தேவ சபத்தின்யை துர்காயே சுதா. ஓம் மகாதேவ சபத்தின்யை ஜெகதுர்காயே சுதா. ஓம் அஸ்ய தேவதேவஸ்யாः மகாதேவஸ்யாः அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகஸ்யாः ஸ்ரீ அபீதகுசலாம்பாள் சகித அருணாச்சலேஸ்வர சுவாமினஸ்யாः ஜெய விஜயோ பவ. மந்திரபுஷ்ப பிரீத்திகி மந்திரபுஷ்பமுபதாரயே. ஓம் யோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
சந்திரமாபாரவாம் புஷ்பவான் புஷ்பவான் பிரஜாவான் ஏவம் வேத
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யோபாமாயதனம் வேத
ஆயதனவான் பவதி.
சதுர்வேத பிரீத்திகே சதுர்வேதமுபதாரயே அக்னிமேஹேலே புரோகிதம் யஜ்ஞஸ்ய தேவ ருத்விஜாः.
யோதாரே ரக்ததாதாரம் ஹரி ஓம்.
ஜேத்வா ஜேத்வா வாயவஸ்தோ வாயவஸ்தோ தேவவ சவிதः.
ராக்தஜோ சிரேஷ்டதமாய கர்மணே ஹரி ஓம் ஹரி ஓம்.
அக்னஹாயாகேஹ வேதகே கணானாஹ வியதாதயே.
யோதா சக்ஷிபரிஷி ஹரி ஓம்.
தன்னோ தேவீரவட்டகே ஹாமோ பவந்த வேதகேஹ.
சய்யோரவிஸ்ரவந்துணः ஹரி ஓம். அதாதோதரः பூர்ணமாசவ்யாத்யாஸ்யாமः.
யாதரக்னிகோத்திரம் ரத்வா அக்னிம் நன்வா ததாதி நகதஸ்ரயா பிரணயமக்னதி பிரணயதி.
मृणीयं मृणीये ஆத்யம் புருஹமீசானம் புரோர்தம் புரஸ்கிருதமே.
பரமேகாட்சரம் பிரம்ம வெக்தா வெக்தா சனாதனாம் கோழியர்கோன் பொழித்து புகழியர்கோன்களில் போற்றி ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாலி திருநாவலூரார் வன்றொண்டர் பதம் போற்றி ஊழிமலை திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவண்ணம் காத்தவளே பின்கருந்தவளே கதை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மாற்றவளே உன்னையன்றே மற்றோர் தெய்வம் வந்திப்பதுவும் ஏன்? துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளில் பனையும் பதிகொண்ட வீரும் பணிவளர்ப்பும் கணையும் கருப்பு சிலையும் வெண் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவதே அறிந்தனமேன். ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளே மாதுளம்பூ நிலத்தாளே புவி அடங்க காத்தாளே ஐங்கடை பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் அங்கையே சேர்த்தாளே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்குமில்லையே. வான்முகில் வளாது பெய்க மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவளாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் விளங்குக செய்க நீதி உலகமெல்லாம் நம பார்வதீபதயே.
ஹர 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 மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பலத்துள் நின்றாய் போற்றி.
பாகம் என்னொரு வானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி.
ஜெய் மகாகணபதி.
வெற்றிவேல் முருகனுக்கு அன்னை ஆதிபராசக்திக்கு.
ஹர ஹரோ ஹர. ஜ ஜ ஜ.
ஓம் ராஜாதிராஜாய பிரசன்ய சாகினே
நமோ வயம் வே ஸ்ரவணாய குர்மஹே.
சமேகாமான்காமகாமாய மக்யாः
காமேஸ்வரோ வே ஸ்ரவணோ ததாது.
குபேராய வை சிரவணாய.
மகாராஜாய நமः.
ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் சாமுண்டாய விச்சே ஸ்வாஹா சர்வன்யாः ஸ்ரீ ஜெகதுர்கா சண்டிகா பரமேஸ்வர்யை நமோ நமः.
एकमुखकर्पूरनीराञ्जनं समर्पयामि। शेषणतामहरिद्रा कुङ्कुमां निक्षिप्य
ஓம் சர்வசதேவ சபத்தின்யை நமः. ஓம் உக்ரசதேவ சபத்தின்யை நமः. ஓம் பீமசதேவ சபத்தின்யை நமः. ஓம் மகதோர்தேவ சபத்தின்யை நமः. ஓம் மகாதேவ சபத்தின்யை நமः. ஓம் சர்வசதேவ சபத்தின்யை துர்காயே சுதா. ஓம் பீமசதேவ சபத்தின்யை துர்காயே சுதா. ஓம் மகதோர்தேவ சபத்தின்யை துர்காயே சுதா. ஓம் மகாதேவ சபத்தின்யை ஜெகதுர்காயே சுதா. ஓம் அஸ்ய தேவதேவஸ்யாः மகாதேவஸ்யாः அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகஸ்யாः ஸ்ரீ அபீதகுசலாம்பாள் சகித அருணாச்சலேஸ்வர சுவாமினஸ்யாः ஜெய விஜயோ பவ. மந்திரபுஷ்ப பிரீத்திகி மந்திரபுஷ்பமுபதாரயே. ஓம் யோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி.
चन्द्रमापारवां पुष्पवान् पुष्पवान् प्रजावान् एवं वेद
புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி. யோபாமாயதனம் வேத
आयतनवान् भवति।
சதுர்வேத பிரீத்திகே சதுர்வேதமுபதாரயே அக்னிமேஹேலே புரோகிதம் யஜ்ஞஸ்ய தேவ ருத்துஜாः.
गोदाहारे रक्तदाधारं हरि ओम्।
ஜேத்வா ஜேத்வா வாயவஸ்தோ வாயவஸ்தோ தேவவ சவிதः.
राक्तजो श्रेष्ठतमाय कर्मणे हरि ओम हरि ओम।
அக்னஹாயாகேஹ வேதகே கணானாஹ வியதாதயே.
योदा शक्तिपरिषि हरि ओम।
தன்னோ தேவீரவட்டகே ஹாவோ பவந்த வேதகேஹ.
अय्योरविश्रवन्दुनः हरि ओम। अदादोदरः पूर्णमासभ्याद्याश्यामः
யாதரக்னிகோத்திரம் ருத்வா அக்னிம் நன்வா ததாதி நகதஸ்ரயா பிரணயமக்னதி பிரணயதி.
अन्यमां मृणीयं मृणीये। आद्यं पुरहमीशानं प्रोर्तं पुरस्कृतम्।
பரமேகாட்சரம் பிரம்ம வெக்தா வெக்தா சனாதனாம் கோழியர்கோன் பொழித்து புகழியர்கோன்களில் போற்றி ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருடாமலூரார் வன்றொண்டர் பதம் போற்றி ஊழிமலை திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி.
கூத்தவளே புவனம் 14ஐயும் கூத்தவண்ணம் காத்தவளே பிங்கருந்தவளே கதை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மாற்றவளே உன்னையன்றே மற்றோர் தெய்வம் வந்திப்பதுவும் ஏன்? துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளில் பனையும் பதிகொண்ட வீரும் பணிவளர்ப்பும் கணையும் கருப்புச் சிலையும் வெண் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவதே அறிந்தனமேன். ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளே மாதுளம்பூ நிலத்தாளே புவி அடங்க காத்தாளே ஐங்கடை பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் அங்கையே சேர்த்தாளே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்குமில்லையே. வான்முகில் வளாது பெய்க மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவளாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் விளங்குக சைவ நீதி உலகமெல்லாம் நம பார்வதீபதயே.
ஹர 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 மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பலத்துள் நின்றாய் போற்றி.
பாகம் என்னொரு வானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கற்பக விநாயகம் பஜே மகா கணபதே.
ஜெய் மகாகணபதி.
வெற்றிவேல் முருகனுக்கு, அன்னை ஆதிபராசக்திக்கு.
ஹர ஹரோ ஹர. கஜ கஜ.
ஓம் ராஜாதிராஜாய பிரசன்ய சாகினே
நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே.
சமேகாமான்காமகாமாய மக்யாः
காமேஸ்வரோ வே ஸ்ரவணோ ததாது.
குபேராய வை சிரவணாய.
மகாராஜாய நமः.
ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் சாமுண்டாய விச்சே ஸ்வாஹா சுரவன்யாः ஸ்ரீ ஜெகதுர்கா சண்டிகா பரமேஸ்வர்யை நமோ நமः.
एकमुखकर्पूरनीराञ्जनं समर्पयामि. शेषणतामहरिद्रा कुङ्कुमां निक्षिप्य।